பதையே அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். அருயிருட்கலாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்த நினது அற்புகளை ஏம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சிவமார்க்க சங்கம் திகழ்ந்தவங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவர் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாத இரவும் பகலும் நினையே கருத்தில் வைத்தேத்துதற்கு செய்தேன். உண்பனே நினினும் உடுப்பனே நினினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம் சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடேலனையே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இந்த காசி பயணம் ஒன்று போகிறதான்னு நம்ம சங்கத்திலிருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. காசி பயணம், காசி வந்து எல்லா விதமான நம்மளுடைய பழைய பழைய பிறவிகளில் நம்ம என்னென்ன செய்தோமோ அதுகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நிவாரணம் அளிக்கக்கூடியது காசி திவ்ய சேத்திரத்தில் ஒரு மூன்று நாள் தங்கி வர்றது அப்படிங்கக்கூடியது. நான் ஏற்கனவே அது மாதிரி நான் நிறைய தடவை போயிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம அப்போல்லாம் அங்கே வந்து காசி இவ்வளோ சுத்திகரிக்கப்படலை. நம்மளுடைய அவர் யோகியோடைய யோகிஜி யோகிஜியினுடைய திருக்கருணையினால் அந்த காசி சேத்திரம் வந்து புதுப்பிக்கப்பட்டு அந்த வீதிகள்லாம் திருவீதிகள் ஒரு முடுக்கு மாதிரி சந்து மாதிரி தான் இருக்கும். எத்தனை தடவை போனாலும் வந்தானாலும் அது அவ்வளோதான் இருக்கும். அந்த சந்துக்குள்ளே போயிட்டு அப்படியே நாங்கள் அங்கே வெளியே வந்திருக்கிறோம். திரு அந்த புண்ணிய தீர்த்தத்துலேயும் அவ்வளவு சேர் சகதி துணிமணிகள் அவ்வளவு நாஸ்தி பண்ணியிருக்கோம். ஆனாலும் அந்த புனிதம் கருதி அதில் மூழ்கிட்டு வந்திருக்கிறோம். இப்போ எல்லாமே வந்து சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறதுனால அதை ஒரு முறை நம்ம இந்த பிறவிலே நம்ம நமக்கு இது பெரும்பாக்கியம் கிடச்சிருக்கு அப்படின்னு எனக்கு அதை பார்க்கும்போதெல்லாம் ஒரு நினைவு வரும். வழக்கமாக ரொம்ப ஒன்றும் நான் வந்து இந்த தல யாத்திரைகளில் ரொம்ப ஈடுபாடு இல்லாதாக இருந்தாலும் அந்த தலங்கள் என்னை விரும்பி ஏற்றுக்கொண்டது, அது ஒரு பெருங்கருணை. அப்படியாக நான் பல தலங்களுக்கு நான் போயிட்டு வந்திருக்கிறேன். இப்பவும் அந்த காசி தலமும் கல்கத்தா தலமும் அது என்னை விரும்பி ஏற்றுக்கொள்ளும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையில் தான் நான் கிளம்பியிருக்கிறேன். இப்போ நாம் இங்கேருந்து விரிவான ப பதில்கள் எல்லாமே உங்களுக்கு இதை படிச்சுட்டு நீங்கள் வந்து உடனடியாக நீங்கள் புக் பண்ணிங்கன்னா ட்ரெயின் டிக்கெட்டு போன வருஷம் இந்த வருஷம் அடுத்த வருஷம் எப்போ போட்டானாலும் ட்ரெயின் டிக்கெட்டு ஒரே அளவு தான்.
இன்னும் பட்ஜெட்டில் ட்ரெயின் டிக்கெட்டை ரைஸ் பண்ணால் தான் நமக்கு ட்ரெயின் டிக்கெட் கூடும். ஆனால் ஃப்ளைட் டிக்கெட் அப்படி இல்லை குழந்தைங்களா. இன்றைக்கி ஒரு ரேட்டு, அதே ஃப்ளைட்டு தான், அதே தான். இன்றைக்கி புக் பண்ண ஒன்று, பத்து நாள் கழித்து புக் பண்ண ஒன்று, அப்புறம் பத்து நாள் கழித்து புக் பண்ணால் ஒரு ரேட்டு. அது மாதிரி எவ்வளோக்கு எவ்வளவு நம்ம கொஞ்சம் அட்வான்ஸாக புக் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுடைய சுமை கொஞ்சம் குறையும் அப்படிங்கிறது ஃப்ளைட்டில் உண்டானது. நான் ட்ரெயினில் தான் போகணும் அப்படின்னு எனக்கு ஒரு நினப்பு இருந்தாலும் அன்பர்கள் வந்து ஃப்ளைட்டில் தான் நீங்கள் போகணும் அப்படின்னு என்னை ரொம்ப நிர்பந்தப்படுத்துகிறாங்க. அவங்களுடைய நிர்பந்தத்திற்காக வேண்டி நான் வந்து ஃப்ளைட்டில் போகிறேன். நீங்கள் ட்ரெயினில் வரக்கூடியவங்களுக்கும் எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கு. நம்ம இங்கேருந்து கடையநல்லூர்லேருந்து சிலம்பில் ஏறுறோம். அது வந்து சென்னை வந்து சேர்ந்து ஒரு ஒன்று ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே ஃப்ளைட் இருக்குது. அதாவது அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கடையநல்லூர்லேருந்து நம்ம கிளம்புறோம் சிலம்பு ட்ரெயினில். அங்கிருந்து நம்ம வந்து ட்ரெயினில் காலையில் போய் ஏறினோடனே அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூன்று மணி நேரத்திற்குள்ளே காசி ட்ரெயினில் உங்க ட்ரெயினில் வரவங்களுக்கு ட்ரெயின் புக் பண்ணி தராங்க. இது ஒரு ஒரு மூன்று மணி நேரம் ஃப்ளைட்டுக்கும் ட்ரெயினுக்கும் வித்தியாசம், அவ்வளோதான். அதில் நம்ம இங்கேருந்து எங்கெல்லாம் போகிறோம் அப்படிங்கக்கூடியதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இங்கேருந்து நேராக கல்கத்தா போகிறோம், கல்கத்தாவிலேருந்து கயா வாரோம், கயாவிலேருந்து காசி போகிறோம், காசிலேருந்து பிரயாக் போகிறோம், அப்புறம் வந்து அயோத்தி போகிறோம். அப்புறம் காசியில் போய் அந்த நான் சொன்ன மாதிரி ஒரு மூன்று தினங்கள் அப்படியே ஆசுவாசப்படுத்திட்டு அருட்பெருஞ்சோதி அகவலும் வேல்மாறலும் சொல்லி அங்கே ஒரு புனித யாகம் நம்ம நடத்துகிறோம். நலங்குள புரிந்திடு ஞான யாகத்திடை வளம் சுழித்து எழுந்து வளர்ந்தமை கனலே அப்படின்னு நம்ம இத்தனை நாளும் அந்த யாகத்தில் ஏகப்பட்ட ஏகப்பட்ட மக்களுக்கு வந்து நன்மை நடந்திருக்கு. அதை எல்லாமே கங்காதேவிட்ட அர்ப்பணிப்பு பண்ணிட்டு வரணும் அப்படின்னு எனக்கு ஒரு நினப்பு இருக்கிறதுனால அங்கே வச்சு அந்த யாகத்தை அதுக்கான ஏற்பாடுகள்லாம் ஏற்பாடுதாரர்கள் பண்ணி தருவாங்க அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையில் நாம் இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம். அங்கே போய் இதை செய்கிறோம். அதனால் நீங்கள் காலை மாலை அகவல் பாராயணம், திருவாசகம் படிக்கிறது, தாயுமானவர் படிக்கிறது, இது எல்லாமே நம்ம நம்ம அங்கே போய் ஒவ்வொரு இடத்துலையும் செய்கிறோம். ஒரு ஒவ்வொரு மணித்துளிகளும் நம்ம வந்து வீணாக்காமல் நம்ம செய்கிறோம். நீங்கள் வந்து ஃப்ளைட்டுக்கு வாரீங்களா ட்ரெயினுக்கு வாரீங்களா அப்படின்னா ஃப்ளைட்டுக்கு இது வரைக்கும் டென்டேட்டிவாக ஒரு ஒன்று ரெண்டு ரூபா கூட கூடும் குறையலாம். ஆனால் அந்த ஆர்கனைசர் ஏற்பாடு பண்ணுறவர் ஃப்ளைட்டுக்கு ஐம்பத்தி நாலாயிரரூவா சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் வந்து ட்ரெயினுக்கு முப்பதாயிரரூவா சொல்லியிருக்கிறாரு.
அதனால் நீங்கள் வந்து இதில் நீங்கள் வசதியாக எங்களுக்கு ரூம் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது இன்னும் கூடும், நாற்பதாயிரம் ரூபா வரைக்கும் கூட ஆகும். இது ஒரு காமன் பிளேஸில் ஏற்பாடு பண்ணுறதுக்கு முப்பதாயிரம் ரூபா சொல்லியிருக்கிறாங்க. அது நீங்கள் என்ன விரும்புகிறீங்க என்னங்கிறத பொறுத்து நாற்பதாயிரம் ரூபா வரைக்கும் கூட ஆகலான்னு சொல்லிக்கிறாங்க குழந்தைங்களா. கல்கத்தா வரைக்கும், இது காசி வரைக்கும் தான் முப்பது ரூபா அவர் சொல்கிறாரு. திரும்ப கல்கத்தா வரைக்குங்கிறது வேறு ரேட்டு சொல்கிறாரு. நீங்கள் எது எப்படி இருந்தானாலும் காசு பணம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும், எப்படி போனாலும் எது விமர்சனம் பண்ணுற கூட்டங்கள் எக்காலத்துலையும் எங்கேயும் இருப்பாங்க. நான் அதெல்லாம் வந்து ஏகப்பட்ட பொதுப்பணி செஞ்சு நான் அதை ஃபேஸ் பண்ணி வந்திருக்கிறேன். இது வந்து நம்மளுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை கண்ணு, ஆர்கனைசருடைய ஏற்பாடு. இல்லை யார் யார் என்ன எங்கள் அம்மா ட்ரெயினில் இது பண்ணதான், ட்ரெயினில் வந்து ஏறத்தாழ பொது இடத்துல தங்க வைக்கிறதுக்கும் தனி ரூம் தங்க வைக்கிறதுக்கும் அந்த ரூம் வித்தியாசம் இருக்குது. ஃப்ளைட்டில் வந்து டிக்கெட்லேயே வித்தியாசம் இருக்குது, ஒரு நாளைக்கு நாள் டிக்கெட்டில் வித்தியாசம் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து எவ்வளோ சீக்கிரமாக இந்த ஐம்பத்தி நாலாயிரரூவா உங்களுக்கு ஆஃபர் பண்ண முடியும் அப்படின்னா எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் ஆஃபர் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு அந்த இந்த ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்குள்ளே அமையும். அப்படி இல்லைன்னா இன்னும் அதை விட கூடும். அதனால் பார்த்துக்கோங்க. இந்த செய்தி கேட்ட உடனேமே இதில் தொடர்புடைய இதுகளுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் பதிவு பண்ணிக்கோங்க. இது தவிரவும் நீங்கள் செய்யக்கூடியது, ட்ரெயினுக்கு போகிறவங்க எங்கள் கல்கத்தா நீங்கள் காசியோடே திரும்ப வர்றதுக்கும் ஒரு ஆஃபர் பண்ணியிருக்கிறாங்க. கல்கத்தா வந்து திரும்ப இங்கே வர்றதுக்கும் ஒரு ஆஃபர் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கிங்களோ, முப்பது ரூபாய்க்குள்ளே எங்களுக்கு போதும், நாங்கள் காசியோடு திரும்பிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு தனி, இல்லை நாங்களும் கல்கத்தா வரைக்கும் வந்துட்டு வரோம் அப்படின்னா அதுக்கு தனியாக பண்ணணும். இது எல்லாமே ஏற்பாடு ரொம்ப விரைவில் செய்ய வேண்டியது இருக்கிறதுனால நீங்கள் இந்த செய்தி கேட்ட உடனேயுமே அதில் தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிக்கோங்க. மேலால் உண்டான திட்டங்களை வந்து நான் பௌர்ணமி அன்னைக்கு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது வரைக்கும் இதுவே டென்டேட்டிவ் ப்ரோக்ராம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்று ரெண்டு மாறுதலுக்கு உட்பட்டதாக இருக்கும். அநே அநேகமாக இதுதான் ஊர். கல்கா நம்ம இங்கேருந்து கல்கத்தா போகிறோம், கயா போகிறோம், அப்புறம் வந்து காசி போகிறோம், அழகா பிரயாக் அழகா பிரயாக் யாக் போகிறோம், அயோத்தி போகிறோம். அயோத்திங்கிறது ரொம்ப என்னுடைய வாழ்நாள் கனவுன்னு வச்சுக்கோங்களேன். பல முறை போயிட்டு அவர் ஒரு ஓலை குடிசைக்குள்ளே இருந்தார். ஏய்யா நீ பதினாலு ஆண்டு காலம் காட்டுக்கு போயும் கூட இன்னும் ஓலை குடிசையில் தான் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கா ஐயா அப்படி கேட்டு கேட்டு வருவேன் பல முறை போகும்போது. இன்றைக்கி அவர் ராஜ கம்பீரமாக ஒரு அர ராஜாதி ராஜாவாக அரண்மனையில் அவர் வீற்றிருக்க திருக்கோலத்தை பார்க்கணுங்க ஆசைக்காக வேண்டியும், அப்புறம் என்னை என்னை வழிநடத்திய அத்தனை குருமார்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் அந்த யாத்திரையை துவங்குற குழந்தைங்களா பயணிக்க விரும்பும் அன்பர்கள் உடனடியாக பதிவு.